வணக்கம் மக்களே, காலையிலே காட்சியை பார்த்தீங்களா? இப்படிலாம் நடக்குது. மழை வந்துருக்குங்க திரும்ப. இந்த மழையினால தான் அந்த ஆக்சிடென்ட்லாம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நிறையா ஏகப்பட்ட ஆக்சிடென்ட். மழை பெய்யுது. கேரளாவும் இப்படியே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்க்கலாம் வாங்க. பைனாப்பிள் தான் போகும்னு நினைக்கிறேன். இறக்கிட்டு போகலாம். கேரளா வந்து பைனாப்பிள் ஏற்றிக்கிட்டு இருக்கோங்க. ஏற்றிட்டு கிளம்ப வேண்டியதுதான். நல்ல வேளை மழை இல்லைங்க. அங்கே மாதிரி கர்நாடகாவில் பெஞ்ச மாதிரி மழை இல்லாதனால தைரியமாக மேலே அதுக்கு பாய் போட்டு வச்சுருக்கேன், எதுக்கும் இருக்கட்டும்னிட்டு ஏற்றிட்டு கிளம்ப வேண்டியது தான். வாங்க போகலாம். வந்து டீசல் அடிச்சுக்கிட்டு வந்து கர்நாடகாவில் டீசல் அடிச்சுக்கிட்டு கிளம்பிட்டோங்க. நைட்டெல்லாம் தூக்கம். அப்போ தான் எழுந்தால் காலையிலேயே விடிஞ்சாச்சு. ஹைதராபாத் பக்கமாக இன்னொரு ஹைதராபாத்துக்கு தொண்ணூ. மேகமெல்லாம் பார்த்தீங்களா பளிச்சுன்னு இருக்குதுங்க. வானமே பளிச்சுன்னு இருக்குது. மேகம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே. இந்த இடத்துல பார்த்தீங்களா கலரே அப்படியே மாறிடுச்சு. அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் நேரம் வைக்கிறேன் பாருங்கள். முன்னாடியில் ஆடுது செல்லு வேறு, டக்கு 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 டக்குன்னு ஆடுது, நிற்க மாட்டேங்குது. எல்லாம் ஜோல்டிங்கு, அதனால் நிற்க மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது, ஆனால் செல்லு நிற்க மாட்டேங்குது. ஹோல்டர் வாங்கி மாட்டினா அதுவும் நிற்க மாட்டேங்குது. அதெல்லாம் பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு போயிடுது. அதனால் ஹோல்டரே வாங்குறது விட்டாச்சு. ஜான்சியை தாண்டி வந்துட்டோங்க. கோதுமை பார்த்தீங்களா எப்படி விளைஞ்சி கிடக்குது பயங்கரமாக, கிலோமீட்டர் கணக்கில். நல்லா விவசாயம் செய்கிறாங்க. தண்ணி இருக்குது, சப்ப தண்ணி தான் இருந்தாலும் விவசாயம் செய்கிறாங்க.
டெல்லிக்குள்ளே பார்த்தீங்களா விவசாயிங்களை வர விடாமல் தடுக்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க. சார்
டெல்லியில் இளநீ விற்கிறானுங்க பாருங்க. குடிக்கிறதுக்கு ஒரு இளநீ குடுறான்னா வாய் கூசாமல் சொல்கிறாங்க 60 ரூபான்ட்டு. நம்ம ஊரில் 20 ரூபா 30 ரூபா வாங்குறதுக்கே நம்ம யோசிக்கிறோம். இவன் இந்த இளநீரை 60 ரூபா சொல்கிறான். வேணாம் போடான்ட்டு வந்துட்டேன்.
லோடு சொல்லிட்டாங்க நண்பர்களே, லோடு ஏற்ற போய்கிட்டு இருக்கோம். ரோடு பார்த்தீங்களா எப்படி இருக்குது? காட்டு வழி போகிற புள்ளன்ற மாதிரி காட்டு வழியாக போய்கிட்டு கிடக்குறோம். கம்பெனிக்கு கைத்தால் வந்துட்டோம். கம்பெனிக்கு போகிற ரோடு எப்படி இருக்குது? கம்பெனி லோடு ஏற்றலாம் வாங்க.
என்ன லோடு ஏற்ற வந்திருக்கோம் பார்த்தீங்களா? பைப் லோடு, ஸ்டீல் பைப்புங்க. இந்த வீட்டுக்கு டிசைனிங் எல்லாம் பண்ணுறாங்களா அந்த பைப்பு. ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. கம்பெனி நல்லா பெரிய கம்பெனி, சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க.
எம்எம் கணக்கில் வச்சுருப்பாங்களாட்டங்க ஒரு ஒரு பைப்பும். இந்த லாஸ்ட்லேருந்து அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க அந்த பக்கம் லாஸ்ட் வரையும். அந்த பக்கம் ஸ்டீல் பிளேட்டுங்கெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. ஏற்றிட்டு கிளம்பலாம். கேரளாவுக்கு தான் திரும்பவும், திருச்சூர் போகலாம் வாங்க. ஏற்றிக்கிட்டு வந்துட்டோங்க. காலையிலே விடிஞ்சிருச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கை சாப்பாடு செய்ய வேண்டியது தான். காலையிலேயே வேலை வச்சிருச்சுங்க வண்டி. ஒரு ஆணி ஒன்று ஏறி பேட்ச் போடுற அளவு கைப்போச்சு. பஞ்சர் போட்டுக்கிட்டு அப்புறம் தான் சாப்பாடு செய்யணும். போட்டாச்சு. காற்று பிடிச்சிட்டு கிளம்ப வேண்டியது தான். வாங்க போகலாம். கிணறு தோன்ற இட்டாச்சு பாருங்க மக்களே. பூமும் ஸ்டிக்கும் பெருசு பெருசாக செட் பண்ணியிருக்காங்க, நல்லா பல்காக. இங்கே போகிறாங்க கிணறு நோண்ட. கேரளாவில் வெயில் ஒன்றும் தாங்க முடியலைங்க. என்ன வெயில் அடிக்குது பாருங்க, பளிச்சுன்னு வேர்த்து கொட்டுதுங்க. மழை இல்லாதனால எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. சரி, பழைய சோத்தை போட்டு கரைச்சி அடிச்சிடலான்னு இருக்கிறோம். பின்னாடி தான் இறக்கணும். இறக்கிட்டு கிளம்பலாம் வாங்க, என்ன லோடுன்னு பார்க்கலாம்.